ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான 4 கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த 4 கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது.
இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 31ஆம் தேதி ராத்திரி 11:29 மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 24 நாட்கள், 24 நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பிற்குரியவர்களே, உங்கள் ராசிக்கு 2, 7 கூடியவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, 7ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. அதனால் உங்களுக்கு அவர் 5ஆம் இடத்துல போய் அமருவதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக வர வேண்டிய லாபம் வரும். ஆனால் அது பெரிய லாபமாக எதிர்பார்க்க முடியாது. இந்த 24 நாட்கள் வந்து, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலையிலிருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இதில் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து சுக்கிரனுக்கு 4ஆம் பார்வையை கொடுக்குறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை 2ஆம் இடத்துலேருந்து 4ஆம் பார்வையாக பார்க்கறதுனால சுக்கிரன் அந்த இடத்துல கொஞ்சம் பவர் கம்மியாக இருந்தாலும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால, ஒரு உக்ரக கிரகத்தின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் அவருக்கு வந்து இதில் சனி பார்வையும் இருக்குது. 2 கிரகங்களின் பார்வையும் சுக்கிரனின் மீது விழுவதன் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒன்றா அன்பு காட்டினாங்கன்னா அன்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆக்ரோஷமாக அன்பு காட்டுவாங்க. அப்படி சப்போஸ் அவங்க உங்கள் பேரில் வெறுப்பு காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் வெறுப்பும் ஆக்ரோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் காரணமாக நீங்கள் வந்து அந்த இடத்த பார்த்து இடம் பொருள் ஏவல் அறிந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய நெய்பர்ஸ் கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பழகணும். சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 5ல் போய் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். என்ன வளர்ச்சி அப்படின்னா, குடும்பத்தில் பண வரவு ஏற்படும். குடும்பத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு வம்ச விருத்தி செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலோ, இல்லை உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, உங்கள் வீட்டில் நீங்கள் புகுந்த வீட்டுக்கு போயிருக்கீங்க, அந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு உங்களுடைய நாத்தனாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் காரணமாக அந்த பெண்ணுக்கும் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் இந்த 24 நாட்கள் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 5ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஏன்னா சூரியனும் பின்னாடியே வந்துட்டுறாரு, சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் ஆகஸ்ட் 15க்கு மேலே. அதனால் ஆகஸ்ட் 15லேருந்து ஒரு 9 நாட்கள், ஆகஸ்ட் 15லேருந்து ஆகஸ்ட் 24, ஆக்சுவலாக ஆகஸ்ட் 16 தான் சூரிய பயிற்சி.
ஆவணி மாத பிறப்பு. ஆனால் ஆகஸ்ட் 15லேருந்து உங்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் உண்டான ஃபீல்டு எதுவோ அதில் நீங்கள் பரிமளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு குறிப்பாக எதிர்பாலின பொருட்கள், எதிர்பாலினத்தவர்களுக்கு உண்டான பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி தான் செவ்வாய் பெயர்ச்சி. அதனால் செவ்வாயுடைய பார்வை, பரிபூர்ண பார்வை சுக்கிரனுக்கு இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகள் சற்று அதிகமாக உஷ்ணமாக இருந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு அதை கேட்கும்பொழுது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நீங்கள் கோபமாக பேசுவீங்க, கடினமான வார்த்தைகளை சொல்லி திட்டுவீர்கள். ஆனால் கேட்குறவங்க சிரிச்சுட்டு போயிடுவாங்க. என்ன காரணம்னு நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு. ஸோ பார்க்குறவாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேசுகிறது வந்து இனிமையான வார்த்தைகளாக இருக்கும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் அது எவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறீங்கன்ட்டு. அதனால் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்கள் பேரில் யாராவது குற்றம் சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு தப்பு சொல்கிறாங்கன்னா அது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக யார் பேசுவாங்கன்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கலீக், எதிர்பாலின கலீக் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசி அவர் அப்பேற்பட்ட நபர் கிடையாது, ஏன்னா எங்களை மாதிரி நாங்கள் ஒரு 4-5 லேடிஸ் இருக்கோம், எங்களை பற்றி தப்பாக பேச மாட்டார், அதனால் இவர் தப்பு பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு உங்களை பற்றி பெருமைப்படக்கூடிய பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியானது தன லாபத்தை தரக்கூடிய சுக்கிர பயிற்சியாக இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தக்கூடிய சுக்கிர பயிற்சியாக இருக்கும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சி ஜூலை 31 ராத்திரியிலேருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த 24 நாட்கள் சுக்கிர பயிற்சியின் பலன்களை அதிகப்படுத்தி நடத்தி கொள்வதற்கு நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாள் வழிபாடுன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். அம்பாள்னா துர்க்கையும் அம்பாள்னு சொல்லுவோம், மகாலட்சுமி அம்பாள்னு சொல்லுவோம், அதே மாதிரி சரஸ்வதி அம்பாள்னு சொல்லுவோம். பொதுவாக பெண் தெய்வங்களை அம்பாள் என்று சொல்வது நமது நாட்டின் தார்மீக கடமையாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் குறிப்பாக வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தா மகாலட்சுமி வழிபாடு. அதுவும் குறிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெள்ளை தாமரை கொண்டு அவளை அர்ச்சனை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். தொடர்புகள் மூலமாக, நட்பின் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள் அந்த அம்பிகை. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான், சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.